வணக்கம் மக்களே, என்னுடைய வெள்ளித்தட்டை தெரியாமல் டிஷ்வாஷரில் போட்டுட்டேன். அதால் அது ரொம்ப கருப்பாகி போயிட்டு கருப்பு கலர் தட்டாக மாறிடுச்சு. இதை வந்து நான் என்ன தான் தேய்ச்சாலும் திருப்பி அதனோட ஒரிஜினல் கலருக்கு வரவே இல்லை. சரி, ஏதாவது ஒரு ஹேக்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு அந்த ஹேக் இப்போ ட்ரை பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு ஒரு நல்ல அந்த வெள்ளித்தட்டு முழுகிற அளவுக்கு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பாத்திரத்தை சுற்றி நம்மக்கிட்ட இருக்கிற ஃபாயில் பேப்பரை வந்து இதில் வந்து சுற்றி ரேப் பண்ணிக்கோங்க. இல்லை உங்ககிட்ட ஃபாயில் ட்ரே இருக்குது அப்படின்னா டைரெக்டாக ஃபாயில் ட்ரே கூட நம்ம எடுத்துக்கலாம். என்கிட்ட ஃபாயில் ட்ரே இல்லை, அதனால் இந்த ஃபாயில் பேப்பரை வந்து இந்த பெரிய கடாயை சுற்றி இந்த மாதிரி போட்டுக்கிறேன். இப்போ இதில் நல்லா ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, நல்லா பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் இல்லைனா பேக்கிங் சோடா உங்ககிட்ட எது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து இதில் ஊற்றணும். அண்ட் இதோடவே உங்ககிட்ட கல்லுப்பு இருந்துச்சுன்னா நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த வெள்ளி பாத்திரம் வந்து கலர் மாறி இருக்குது அதை நார்மல் கலருக்கு கொண்டு வரணுமோ அந்த வெள்ளி பாத்திரத்தை இந்த டப்பாக்குள்ளே நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிண்ணத்தில் இதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு டச் பண்ணாமல் அப்படியே விட்டுடுங்க. உங்கள் த வெள்ளி பாத்திரம் வந்து அந்த தண்ணி ஃபுல்லாக மூழ்கி இருக்கணும். மூழ்கி இருந்தால் தான் அதனுடைய கலர் வந்து மொத்தமாக வரும். இல்லைன்னா தண்ணி எங்கெங்கெல்லாம் படாமல் இருக்கோ அங்கங்கெல்லாம் பிளாக் கலர்லேயும் மீதி எல்லாமே ஒரிஜினல் கலருக்கு வந்துடும். அதனால தண்ணி வந்து ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி ஃபாயில் பேப்பரை அதில் வந்து நல்லா நசுக்கி போட்டிருக்கேன் நான். இப்போ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சி. தட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், தண்ணி எங்கெங்கெல்லாம் ஃபுல்லாக பட்டிருந்துச்சோ அந்த இடம்லாம் வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. தண்ணி படாத இடத்துல அந்த சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த பிளாக் கலரில் இருக்குது. இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம், நார்மல் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சோப்பு எப்பயும் சோப்பு போட்டு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப் எடுத்து லைட்டாக, ரொம்பலாம் தேய்க்க வேணாம், லைட்டாக வச்சு தேய்ச்சிக்கோங்க. தட்டு வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை நார்மல் வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு வெள்ளி தட்டு நல்லா பளபளன்னு சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து இந்த தட்டு நான் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த கலரு. இப்போ இதனுடைய கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங்.